இது யாரை வேணுமென்று குத்தின மாதிரி இருக்குண்ணா.
இல்லை இல்லை இல்லை.
What's your name?
Paul.
Paul, nice to meet you.
There is a beach.
இந்த மாத்தறையில தான் சனத் ஜெயசூர்யா பிறந்தார். முந்தி ஒரு தீவு மாதிரி இருக்கு. ஸோ இங்கேயும் பார்த்தீங்கன்னா கணக்க பேர் வந்துட்டு வந்து நிற்கணும். வோக்ஸ்வேகன் நடுவுக்குள்ள தீவு, தீவுக்குள்ள ஒரு பௌத்த விகாரை வந்து இது. கேட்ட இடத்துலையும் குளிக்க விடையில வந்து காலால் அந்த டெப்பை வந்து மூடிட்டு அப்படியே போயிட்டார். ஸோ எங்களுக்கு வேறு ஆப்ஷனுமே இல்லை. ஸோ இவர் தான் வந்துட்டு எங்களுக்கு ஹெல்ப் பண்ணினால்
காசு இருந்தால் உங்களை வந்து ராஜாவா மதிப்பிடும்.
என்னவும் செய்யலாம், ராஜா மாதிரி தண்டுவாங்க. பஞ்சர் ஆயிட்டு ஆஃப் சீசன், அதால் வந்துட்டு கொஞ்சம் கடல் வந்து உரப்பாக இருக்கும், அதான் பிரச்சனை. இந்த விலையை பார்த்தீங்கன்னா நம்ப மாட்டீங்க, குறைவாக தான் இருக்கும். சில சில இடங்களில் இப்படியான விஷயங்கள் வந்துட்டு நடக்குமே நடக்குதுன்னு தெரியலை. இதில் குளிக்கிறதால அவைக்கு எந்த நட்டமுமே இல்லை. ஸோ நிசான் என்ற கரவேன், இதே வேனை தான் நாங்கள் மோடிஃபை பண்ணிட்டு வேன் லைஃபாக மாற்றினாங்க. இப்போ சனத் ஜெயசூரிய விளையாட்டு மைதானம். ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறதுல சந்தோஷம். நாங்கள் குறிப்பாக வந்து இலங்கையில் இருக்கிற எல்லா பகுதிகளுக்கும் தொடர்ச்சியாக வந்து சுற்றுப்பயணம் செய்து கொண்டு வரோம். அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ஒரு வேனை வந்து வீடு மாதிரி மாற்றி இலங்கையில் இருக்கிற முக்கியமான டூரிஸ்ட் பிளேசஸ்களுக்கு நாங்கள் போய் கொண்டிருக்கிறோம். தொடர்ச்சியாக காணொலிகள் பார்த்து கொண்டு வராங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த வகையில் நேற்று 50வது நாள் பயங்கர சந்தோஷப்பட்டாங்க. 50வது நாள் நல்ல வடிவாக போகுதுன்னு சொல்லி 51வது நாள்லேயே ஒரு பெரிய பிரச்சனை வந்துட்டு என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்துட்டு இப்போ 51வது நாளில் வந்துட்டு மாத்தறையில் நிற்கிறோம். மாத்தறை டவுனுக்குள்ள தான் மாத்தறை பீச் இருக்குது. இந்த பீச்சோடு தான் நாங்கள் நேற்று வந்து தங்கினாங்க. தங்கின இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் டயர் வந்துட்டு பார்க்கல அப்படியே பஞ்சர் ஆகிட்டு ஃபுல்லாகவே. ஸோ அந்த டயர் வந்துட்டு நாங்கள் இப்போ திருத்த வேணும். ஸோ 51வது நாளே வந்துட்டு இப்படி இழுபறியாக போக போகுது. ஸோ நான் வந்துட்டு இதில் கொஞ்ச நேரம் குளிச்சுட்டு இங்கால வந்து பார்க்க நண்பர்கள் வந்துட்டு அப்படியே வெளிக்கிட்டினோம். ஆட்டோவில் 3 பேர் தான் போகலாம். ஸோ வந்துட்டு வெளிக்கிட்டினோம். ஃபோன் அடித்த இடத்துல இதுலேயே நில்றா, நாங்கள் ஒருக்கா போயிட்டு வாரோம்னு சொல்லிட்டு வெளிக்கிட்டினோம். எந்த டயர்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இங்கால இருக்குல்ல. ஸோ இந்த டயர் வந்துட்டு அப்படியே ஃபுல்லாக பஞ்சர் ஆகிட்டு தெரியுதா? ஸோ 51வது நாள் இப்படி தான் போகுது. ஸோ வார பிரச்சனைகள் எல்லாமே சமாளித்து சமாளித்து கொண்டு தான் நாங்கள் எல்லா இடங்களுக்குமே போய் கொண்டு வாரோம். ஸோ வெறும் வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். வந்த பிறகு டயரை மாற்றிட்டு இங்கே உள்ள சுற்றுலாத்தலங்களுக்கு தொடர்ச்சியாக போகக்கூடிய மாதிரி இருக்கும். இந்தியாலயம் வந்து பார்த்திங்கன்னா இந்த குரக்கன் கஞ்சி அந்த மாதிரியான விஷயங்கள் வந்துட்டு சின்ன ஒரு வண்டில் மாதிரி கடையில் வந்துட்டு குடிக்கணும். ஸோ இங்கால மாத்தறை பீச், அது அழகான பீச் உண்டு. அங்கால வந்துட்டு ஒரு சின்ன தீவு மாதிரி இருக்குது. அந்த தீவுக்குள்ளே ஒரு பௌத்த விகாரை ஒன்றுமே இருக்குது. ஸோ இந்த பக்கம் பஸ் ஸ்டாண்ட். ஸோ வேண்டா அப்படியே நாங்கள் பார்ப்போம். இங்கால அந்த பீச்சை பாருங்கள் எப்படி அழகாக இருக்குன்னு சொல்லி. ஸோ இங்கால நேற்று வீடியோக்களில் சொன்ன மாதிரி இந்த தென்பகுதியில் இருக்கிற இந்த கடற்கரையெல்லாம் பயங்கர அழகாக இருக்குது. நல்ல பயங்கர அலையாகவும் இருக்குது. குறிப்பிட்ட சீசனுக்கு வந்துட்டு இது அமைதியாக இருக்கும், குறிப்பிட்ட சீசனுக்கு பயங்கர அலையாக இருக்கும். இதுலேருந்து நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் அந்த தூவி வந்து தெரியும். ஒரு சின்ன பௌத்த கோயில் ஒன்று இருக்குது அந்த இடத்துல பார்த்தீங்களா. அதுக்கு போகிறதுக்கு சின்ன பாதையும் இருக்குது. நாங்கள் நேற்று வந்து போயிருப்போம் அந்த ப்ளூ பீச் ஐலாண்டுன்னு சொல்லி. ஸோ அந்த ப்ளூ பீச் ஐலாண்டும் வந்துட்டு இதே மாதிரி தான். ஆனால் வந்துட்டு நடுவுக்குள்ளே மணல் திட்டு மாதிரி இருக்கும். இதுக்கு வந்துட்டு சின்னனா பாலம் மாதிரி அமைச்சு வச்சிருக்கிறோம்.
இந்த பக்கத்தால் அப்படியே போய் போகணும். இங்கால வந்துட்டு சனத் ஜெயசூர்யா விளையாட்டு மைதானமுமே இருக்குது. ஸோ அந்த விளையாட்டு மைதானம் வந்துட்டு சனத் ஜெயசூர்யான்னு பேர் போட்டிருக்கு. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மாத்தறை பீச் என்றுமே எல்லாருமே சொல்லுவினம், சனத் ஜெயசூர்யா ப்ளே கிரவுண்டுன்னு சொல்லுவினம். அப்படி இல்லாட்டிக்கு இதில் ஹைவே பஸ் இருக்குது. ஸோ இந்த ஹைவே பஸ் அடியணும்னு சொல்லுவினம். இதுலேருந்து ஹைவே பஸ் எல்லாமே கொழும்புக்கு போய்க்கொள்ளும். E01 நினைக்கிறேன். அந்த ஹைவேல, அந்த எக்ஸ்பிரஸ் வேல பயங்கர வேகமாக போகும். அப்படியே நாங்கள் இந்த பக்கமாக அந்த விகாரையும் அப்படியே பார்த்துட்டு வருவோம். இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், முன்னுக்கே அந்த அவர்கள் வழிபடுறதுக்கு கொண்டு போயிருந்தானே அந்த பூக்கள் எல்லாமே இருக்குது. இதுவுமே வந்துட்டு நாங்கள் பார்த்தா அந்த ப்ளூ பீச் ஐலண்ட் மாதிரி ஒரு சின்ன ஒரு தீவு. ஆனால் பாலம் உண்டு, பழைய பாலம் உண்டு, இடிஞ்ச நிலையிலே இருக்குது. இதில் பார்த்தீங்களா, பழங்காலத்து பாலம் மாதிரி இருக்கு. ஆனால் வித்தியாசமான கட்டமைப்பில் இருக்குது. எல்லாம் அருந்து இடிஞ்ச நிலையில் வச்சிருக்கணும். இப்போ புதுசாக போட்ட பாலம் இப்படி இருக்குது. நடுவுக்குள்ள தீவு, தீவுக்குள்ளே ஒரு பௌத்த விகாரை வந்து கட்டி வச்சிருக்கணும். இங்கே கடற்கரைகள் தான் நல்ல அழகு. இங்கே பாருங்க எப்படி அலையன்னு சொல்லி. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் எக்கச்சக்கமான பள்ளிக்கூட பிள்ளைகளையும் வந்துட்டு இங்கே டூர் மாதிரி இதுக்கு வந்துட்டு கூட்டிகிட்டு வந்திருக்கிறோம். இடம் வந்து நல்லா இருக்குது. ஸோ ஒரு சின்ன தீவு, அதுக்குள்ளே இந்த விகாரை கட்டியிருக்கணும். கணக்க பள்ளிக்கூட பிள்ளைகளை வந்துட்டு இங்கே டூர் கூட்டிகிட்டு வரணும். இங்கே தான் டூர் கூட்டிகிட்டு வர அந்த உணர்வே வரும். அங்கால இலங்கையில் வடபகுதியிலெல்லாம் சும்மா யாழ்ப்பாணத்துக்குள்ளேயே சுற்றி காட்டிடுவாங்க, இல்லை பக்கத்தில் இடங்களை காட்டி போட்டு அதுதான் ஸ்கூல் ட்ரிப் பண்ணலாம் முடிக்கிறவங்க. டியூஷன்லேயும் அப்படி தான். ஏ லெவல் வந்த பிறகு மட்டும் ஒரு நல்ல ட்ரிப் ஒன்று வந்து நாங்கள் கணக்கு இடங்கள் போனாங்க. கதிர்காமம் அப்படியான இடங்களுக்கு போனாங்க. ஸோ அது வந்து நல்லா இருந்தது எங்களுக்கு. வந்து அம்பேவலை பால் ஃபேக்ட்ரி, நுவரெலியா அங்கே எல்லாம் கூட்டிகிட்டு போனவ. ஸோ அது வந்து ஒரு வித்தியாசமான அனுபவமாக இருந்தது. சரி, ஓகே, இப்போ கராஜுக்கு போயிட்டு அந்த சாவி வாங்கிட்டு வந்துட்டேன். 50வது நாள் ஃபன், 51வது நாள் சட்டி.
50 நாளைக்கு
ஓகே, இப்போ சாவி வாங்கிட்டு வந்து த்ரெட்டெல்லாம் கலட்டிட்டு டயரை வெளியில் எடுத்துட்டோம். நாங்கள் தான் கராஜுக்கு கொண்டு போகணும். ஸ்பேர் வீல் எதுவுமே இல்லை. அதால் கராஜுக்கு கொண்டு போன அப்புறம் தான் நாங்கள் இதண்டெல்லாம் எப்படி மடிஞ்சிருக்கேன்னு வேறுங்க.
இந்த அடிச்சிருக்கேன், ஆணி அடிச்சிச்சு, இதுதான் போயிருக்கு.
ஐயோ, எங்களை யாரு
இது யாரை வேணுமென்று குத்தின மாதிரி இருக்கண்ணா.
இல்லை இல்லை இல்லை, வேணுமென்று கீழே அப்படி குத்துவீங்க, சில்லையில் நசிவட்டு குத்துப்பட்டுருக்கு.
இல்ல இல்ல, சீல சிட்டி சில்லில நசி வட்டாரத்துல பெரிய ஆணை வந்து போட்டுட்டு நான் நினைக்கிறேன் இருப்பேன் ஒன்னாடா ஆணிதானே.
புதிய ஒரு நட்டு மாதிரி ஒரு ஆணி. ஓகே, இப்போ டயரை கொண்டு போயினோம். போயிட்டு காற்றெல்லாம் அடிச்சுட்டு வடிவாக ஒட்டி போட்டு வந்துச்சோம்னு சொன்னால் ஓகே. அதுக்கு பிறகு வச்சு பூட்டிட்டு நாங்கள் எங்களோட பயணத்தை இனிதே ஆரம்பிக்கலாம். என்னடா? ஆ ஓகே, டியூப்லெஸ் டயரோட வழியாக டக்கண்டே ஒட்டக்கூடிய மாதிரி இந்த இல்லாட்டிக்கு வந்துட்டு அந்த நெருப்பு காட்டி அதை வந்துட்டு பழைய முறை சைக்கிள் எல்லாம் ஒட்டுக்கணுமே அதே மாதிரி கம் எல்லாம் பூசி தான் ஒட்டணும். இப்போ இது வந்துட்டு அந்த திரியை வச்சுட்டு குத்தி திருப்பி இழுத்தோடனே சரி சரி பூட்டிட்டு டைட் பண்ணிட்ட வேண்டாம், எங்களோட பயணத்தை இனிதே ஆரம்பிக்கலாம். இன்னொரு பிரச்சனை என்னென்னா, அங்கால வந்துட்டு டீசல் இருக்குது தானே, டீசல் வந்துட்டு டேங்கில் இருந்து ஒழுகுது. 50வது நாள் சந்தோஷப்பட்டோம், 50வது நாள் தாண்டிட்டோம்னா கண்ணூர் வச்சுட்டாங்க. டீசல் அந்த த்ரெட்டால் ஒழுகுதுங்க. எதால் ஒழுகுதுன்னு தெரியாது, அந்த இடத்துல இருந்தால் நீர் ஒழுகி இருக்கு. சரி, இப்போ நாங்கள் வந்துட்டு சாப்பிட வந்திருக்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னா போன முறை வந்துட்டு இந்த அம்மாச்சி மாதிரி வச்சுருந்தவன். நாங்கள் போன முறை மாத்தறையில் இருந்துட்டு இந்த பக்கமாக போனாங்க. ஸோ இன்றைக்கு வந்துட்டு அங்கே தான் சாப்பிட வந்திருக்கிறோம். விவசாய திணைக்களத்தின் ஹல போஜனன்னு சொல்லி சாப்பாடு கடை. கிட்டத்தட்ட எங்களோட அம்மாச்சி மாதிரி தான். ஸோ இதில் ஜூஸ், மற்றது அப்பம், இடியப்பம் எல்லாமே இருக்கும். மற்றது இங்கே வந்துட்டு அந்த ஸ்வீட்ஸ் இருக்கும், சிங்கள முறைப்படி. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா அப்பம் எல்லாமே இருக்குது. கிட்டத்தட்ட சொல்ல போனால் அம்மாச்சி தான். அதே சிஸ்டத்தை வந்துட்டு இங்கே வேறு வேறு விதமாக வச்சிருக்கணும். ஸோ அவ்வளோதான். இந்தியாவில் பார்த்தீங்களா தோசை, கவுமன்னு சொல்லி இப்படி கணக்க ஸ்வீட் ஐட்டங்கள் எல்லாமே இருக்குது. இது வந்து இந்த இடியப்பம் சோறு மாதிரி இருக்குது. மற்ற இடியப்பம் மாதிரி ஒன்றுக்குள்ளே நடுவுக்குள்ளே அந்த ஸ்வீட் ஐட்டங்கள் வச்சுருக்கிறோம். ஸோ இன்றைக்கு வந்துட்டு கணக்க சாப்பாடு எடுத்துருக்கிறோம். ஆனால் இது இந்த விலையை பார்த்தீங்கன்னா நம்ப மாட்டீங்க, குறைவாக தான் இருக்கும். அவக்காடோ ஜூஸ், அங்கால லெமன் ஜூஸ், அப்பம், இங்கால கட்லெட், இங்கால பொல் ரொட்டி. பொல் ரொட்டிலேயும் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளுக்கு அந்த இலவகை அதெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணியிருக்கணும். இங்கால புட்டு எடுத்துருக்கிறோம். மற்றது மசாலா தோசையும் எடுத்துருக்கிறோம். சரி, ஓகே, இப்போ நாங்கள் மாத்தறையிலேருந்து எங்களுடைய பயணத்தை ஆரம்பிச்சிட்டோம். இந்த மாத்தறையில் தான் இந்த டொன்ட்ரா ஹெட்டும் இருக்குது. இந்த இலங்கையினுடைய தென்பகுதி. கிட்டத்தட்ட கன கிலோமீட்டர் 432 கிலோமீட்டர் வடக்கில் வந்து பருத்தித்துறை மாதிரி இங்கே வந்துட்டு தெய்வேந்திரமுனை. ஸோ இந்த டவுன் அப்படியே பார்த்து கொண்டு போவோம்.
நேரம்
மற்றது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாத்தறையில தான் சனத் ஜெயசூர்யா பிறந்தவர். முந்தி வந்துட்டு கிரிக்கெட் எல்லாம் நாங்கள் பார்க்குறாங்க.
அந்த டைம் 96 வேர்ல்ட் கப் அடித்ததுலேருந்து ஃபேமஸான கிரிக்கெட் பிளேயர். அதுக்கு பிறகு கிரிக்கெட் டீம் எல்லாம் விழுந்துட்டு இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் சனத் ஜெயசூரிய விளையாட்டு மைதானம். சனத் ஜெயசூரிய விளையாட்டு மைதானம். இந்த சனத் ஜெயசூர்யா வந்து மாத்தறையெல்லாம் பிறந்த ஆள். ஸோ அவற்றை பேர் வந்துட்டு இந்த கிரவுண்டுக்கு வச்சிருக்கணும். இதில் ஒரு லைட் ஹவுஸும் இருக்குது. அதே நேரத்தில் முன்னுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் கோட்டை. ஸோ இது வந்து பூட்டி இருக்குது. போன முறை வந்து வாகனம் உள்ளுக்குள்ளே கொண்டு போனாங்க. இந்த கோட்டை இதெல்லாம் நீங்கள் வந்தீங்கன்னா பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். சனத் ஜெயசூர்யா, டில்ஷான், ஸோ அதெல்லாம் பழைய பிளேயர்ஸ். 96 வேர்ல்ட் கப் அடிக்கையெல்லாம் டீமில் இருந்தால். அதுக்கு பிறகு Sri Lanka டீம் வந்துட்டு அவ்வளவுக்கு பேசப்படுற டீமாக இல்லை. இப்போ வந்து கிரிக்கெட் டீமே பெருசாக உடைஞ்ச மாதிரி தான். சில பேருக்கு வந்துட்டு அதிகளவாக இலங்கைன்ற இடங்கள் தெரியாத ஆட்களுக்கு ஒரு குழப்பம் வரும். மாத்தளை என்றது வேற, மாத்தறை என்றது வேற. மாத்தளையில் வந்து முத்துமாரியம்மன் கோயில் இருக்குது. ஸோ அது வந்து கொஞ்சம் முள்ளுக்கு இருக்குது. இது வந்து கடற்கரை ஓரமாக தென்பகுதியில் இருக்குது. இது மாத்தறை என்று சொல்கிறது. ஸோ இந்த மாத்தறையுமே வந்துட்டு கொஞ்சம் பெரிய டவுனாக தான் இருக்குது. ஒப்பீட்டளவில் மற்ற இடங்களோட ஒப்பிடிக்க கொஞ்சம் பெரிய டவுன். இப்போ இதில் போய்கொண்டிருந்த நாங்கள் போய்கொண்டிருக்க இதில் வந்துட்டு சின்ன ப்ரமோஷன் மாதிரி கொடிகள் எல்லாம் கட்டி வச்சுருந்தவ. இப்போ என்னென்னு சொல்லி கேட்கிட்ட இடத்துல இந்த முன் வைப்பர் வந்து எங்கட கொஞ்சம் சரியாக வலிக்குது இல்லை, அதால் வந்து இதை மாற்ற வேணும். ஸோ அந்த வைப்பர் வந்துட்டு மாற்றுறதுக்காக வந்திருக்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் 60 டேஸ் நிசான் என்ற கரவேன். இதே வேனை தான் நாங்கள் மோடிஃபை பண்ணிட்டு வேன் லைஃபாக மாற்றினாங்க. இப்போ தான் எங்களோட பழைய வேனுன்ற கலரே ஞாபகம் வருது. பழைய வேனுன்ற கலர் இதுதான். இது வந்துட்டு கியர் வந்துட்டு ஸ்டியரிங்கு கீழே இல்லை, கீழே இருக்குது கைக்குள்ள. அதாவது நார்மல் கியர் மாதிரி. பவர் ஸ்டியரிங்கா? கடவுளே, சிம்பிளாக திரும்புது. ஸ்கூல் பிள்ளைகளை ஏற்றிட்டு போகிற மாதிரி ஒரு இது. ரெண்டு சோடியம் சேர்த்து 5000 ரூபா. முதல் வந்திருந்தது வந்துட்டு ஒரு பிளேட் மாதிரி ஒன்றில் வந்தது. இது வந்துட்டு கொஞ்சம் பிளாஸ்டிக்கில் தான் வந்திருக்கு. ஓகே, இப்போ இது பூட்டினா பிறகு கொஞ்சம் இருக்கா வடிவாக தான் க்ளீனாக இதுண்டுது. முதல் இருந்தது அன்றைக்கு மலைக்குள்ள நாங்கள் வந்தாங்க தானே, கதிர்காமம் வரைக்கும் மலைக்கு மாட்டுப்பட்டு வைப்பர் வேலை செய்யலை. வைப்பர் வலிக்கு தான் நான் வந்து ஃபுல்லாக வலிக்கல, அதால் கஷ்டப்பட்டு. சரி, இதில் ப்ரமோஷன் தானே கொஞ்சம் குறைவாக இருக்கு பண்ணிட்டு வாங்குறோம். ஓகே, நாங்கள் இப்போ வந்து மிரிசைக்கு வந்துட்டோம். மாத்தறையிலேருந்து 12 கிலோமீட்டர் நாங்கள் பயணம் செய்து மிரிசைக்கு வந்துட்டோம். இங்கே வந்துட்டு இப்போ சீசன் இல்லை. சீசன் டைம் வந்துட்டு இப்போ வந்துட்டு திருகோணமலை, அருகம்பை அந்த சைட் தான் சீசன். இங்கே வந்து கடலும் வந்துட்டு கொஞ்சம் அலைகள் எல்லாம் கூட. ஸோ சீசன் இங்கே வரைக்கும் அதிகளவான வெளிநாட்டு பயணிகள் வருவினம். ஆனால் சில பேர் வந்துட்டு இந்த சீசன் பார்க்காம வருவினம். இந்த காலி, Mirrisa அந்த சைடுகள் எல்லாம் சீசன் எல்லாம் பார்க்காமலே சுற்றுலா பயணிகள் எல்லாம் வாரவ. ஸோ அதே மாதிரி கொஞ்சம் சுற்றுலா பயணிகள் இருக்கணும். பின்னேற நேரம் தான் அந்த கோகோனட் ட்ரீ ஹில் இருக்குதானே, அந்த தென்னை மரங்கள் எல்லாம் ஒரு சின்ன ஒரு மலை குன்று மாதிரி ஒன்றில் இருக்கும். ஸோ போன முறையெல்லாம் நாங்கள் காட்டியிருப்போம். அந்த இடம் வந்துட்டு பின்னேற நேரம் பார்த்தா தான் அழகாக இருக்கும். ஸோ அதே நேரத்தில் இந்தியாவில் வந்துட்டு ஆமைகள் எல்லாம் இருக்குது, ஹிக்கடுவை. அதே மாதிரி இந்தியாவில் வேற வேறு ஒவ்வொரு ஒரு இடங்கள்லையும் இந்த ஆமைகள் எல்லாம் நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும், கடல் ஆமைகளை. ஸோ அதையும் பார்க்குறதுக்கான பாயிண்ட்டுகள் இருக்குது. ஸோ பார்ப்போம், ஒன்றா இங்கால பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இங்கால ஃபுல்லாக கடல் தான். ஆனால் வந்துட்டு கடல் பயங்கர அலையாக இருக்குது.
பயங்கர இதாக
அதான் சீசன் டைமில் வந்துட்டு கடல் அமைதியாக இருக்கும்.
அந்த பீச்சை பார்த்துட்டு போவோம். அந்த ரோட்டு கால விட்டு காகில் பிடிச்சி
மற்றது இந்த Mirrisa இந்த மாதிரி இடங்கள்ல எல்லாம் அதிகளவாக இரவில் வந்துட்டு இந்த பார்ட்டி லைஃப் மாதிரி நடக்கும். நைட் லைஃப் எல்லாம் இங்கே கொஞ்சம் நல்லா இருக்கும். இந்தியாவில் இப்போ வந்துட்டு பெருசாக சீசன் டைம் இல்லை. ஸோ அதால் வெறிச்சோடின மாதிரி இருக்கும்.
இந்த லேனுக்கால விட அந்த வெள்ளக்காரன் போகிற லேனுக்கால
இருந்தாலும் கொஞ்சம் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் நிற்கணும்.
அதுதான் விடு விடு, நீ நான் சொல்கிறேன் விடுறா லேனுக்காக பெருசா இதுக்கே ரூமெல்லாம் இருக்கு.
இதில் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் ஹோஸ்டல்ஸ், சின்ன சின்ன பீச் ஹவுஸ் மாதிரி விழா அப்படி எல்லாமே இருக்குது.
எப்படியே ஒரு வளைவு
இங்கால இன்னும் கொஞ்சம் தூரம் போனோம்னா வெலிகமன்ற ஒரு இடம் இருக்குது. அங்கேயும் வந்துட்டு சர்ஃபிங் வந்து ஃபேமஸ். அருகம்பைக்கு அடுத்ததாக வந்துட்டு வெலிகம வந்துட்டு ஃபேமஸ்.
வலது பக்கத்தில்
ஆனால் இங்கால ஆஃப் சீசன் வழியாக ஆக்களை காணையில் பெருசாக.
நிறைய
இந்த van life ஸ்டார்ட் பண்ணக்கு முன்னம், இந்த van life ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னம் இந்த வேன் மாதிரி ஒன்று தான் நாங்கள் பார்த்தோம். நாங்கள் இந்த வேன் வந்துட்டு பின்னுக்கு இன்ஜின் இருக்கும். இந்த வோல்ஸ் வேகன் நல்ல கிளாசிக் லுக் கொண்டு இங்கே அப்படியே சும்மா வெறிச்சோடி போயிருக்கு. அதில் பின்னுக்கு தான் இன்ஜின் வரும். நாங்கள் முதல்ல ஒரு கராச்சுக்கு போய் இந்த வேனை வந்து காட்டியிருப்போம். எத்தனை பேருக்கு ஞாபகம் இருக்கோ தெரியா? எப்படி இருக்குது பாருங்க வோக்ஸ் வேகன். இது கொஞ்சம் வடிவு தான், கொஞ்சம் அமர்ந்த மாதிரி கொஞ்சம் அகலமான மாதிரி இருக்கும். பார்க்க வடிவாக இருக்குது. ஹாஃப் பெயிண்ட் அடிக்கணும். கீழே வந்துட்டு வெள்ளையோட சேர்ந்து ஒரு டார்க் ரெட், இல்லாட்டிக்கு வெள்ளையோட சேர்ந்து ஒரு ஆரேஞ்ச், இல்லை வெள்ளையோட சேர்ந்து ஒரு பச்சை அடித்தா, இந்த ஹாஃப் ஹாஃப் மாதிரி அடித்தா நல்ல வடிவாக இருக்கும். சரி, இந்த இடத்துல இருந்துட்டு நாங்கள் அப்படியே உள்ளுக்கு போகலாம். போகிற வழி இதுதான். ஸோ இதுல எல்லாம் பக்கத்தில் இந்த சுவரில் வந்து பெயிண்டிங்ஸ் மாதிரி எல்லாம் பண்ணி வச்சிருக்கணும். இதில் இங்கால சன்பாத் எடுத்து கொண்டிருக்கணும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள். நல்லா இருக்குது கடல். ஆனால் என்னென்னா ஆஃப் சீசன், அதால் வந்துட்டு கொஞ்சம் கடல் வந்து உரப்பாக இருக்கும், அதான் பிரச்சனை.
இங்கே வரைக்கும் கடல் வந்துட்டு, வளமே வந்துட்டு கடல் கொஞ்சம் கீழே இறங்கி இருக்கு. ஸோ இப்போ வந்துட்டு கடல் நல்லா மேலே வந்துட்டு எப்படி இருக்குன்னு பாருங்க. இந்தியாவில் பீச்சில் ஆஃப் சீசனாக இருந்தாலுமே கொஞ்சம் வெளிநாட்டு பயணிகள் நிற்கணும். கடல் அலை மட்டும் பாருங்க, பயங்கர அலையாக இருக்குது. இங்கே வரைக்குமே வந்துட்டு மழமே வந்துட்டு உண்மையிலேயே இந்தியாவில் பீச் இருக்கும், கனதூரம் நடந்து போகலாம். இப்போ மேலே வரைக்குமே வருது. சீசன் டைம் நீங்கள் வாங்க. எப்பயுமே ஒரு இடத்துக்கு நீங்கள் சுற்றுலா பயணம் போகிறீங்கன்னு சொன்னால் அந்தந்த இடங்களுக்குரிய சீசன் டைம் இருக்குது. இப்போ ஜப்பானுக்கு வந்துட்டு அந்த ஒரு பூ வந்துட்டு மலரும், அந்த டைமில் போனால் நல்லா இருக்கும்னு ஒன்று வேணும். ஸோ சில நிகழ்வுகள் நடக்கும், அங்கே லோக்கலில் நடக்கிற நியூ இயர் நடக்கும். ஸோ அந்த மாதிரி டைமுகளில் போனீங்கன்னா தான் நீங்கள் அங்கே உள்ள கலாச்சாரங்கள் அதுகள் எல்லாத்தையுமே பார்த்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் எங்கே பிளான் பண்ணாலும் அந்த நாட்டுக்கு போய்க்க அதுக்குரிய சீசன் டைமில் போய்க்கொள்ளுங்க.
ஆஃப் சீசன் இல்லை, சீசன் டைம் தான் க்ரௌடெல்லாம்.
இந்தியாவில் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய ரிசோர்ட் அந்த மாதிரியான இடங்கள் இருக்குது, டைவிங் சென்டரும் இருக்குது. ஸோ இதில் வந்துட்டு ஸ்விம்மிங் பூலோட சேர்ந்து இந்தியாவில் இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ இடங்கள் இருக்குன்னு சொல்லி. ஸ்விம்மிங் பூல் இருக்குது, நல்லா இருக்குது இந்த ஹோட்டல். ஸோ நீங்கள் வாரீங்கன்னா booking.comல எந்த வசதி இப்போ எப்படி சொல்கிறோம், ஒரு பட்ஜெட்டுக்கு இருக்கும். நாங்கள் வந்து குறைஞ்ச பட்ஜெட்டு தான் போகிறது. ஸோ நீங்கள் வந்தீங்கன்னா உங்களோட பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி ரூமுகளை புக் பண்ணிக்கொள்ளுங்க. நல்லா அழகாக இருக்குது பாருங்கள். ஃபுல்லாக இங்கால பெரிய ஒரு ஹோட்டல் தான். அந்த புள்ளியில் வந்துட்டு சின்ன ஒரு தீவு மாதிரி இருக்குது. ஸோ இங்கேயும் பார்த்தீங்கன்னா கணக்க பேர் வந்துட்டு வந்து நிற்கணும். நாங்கள் இங்கே இருந்துட்டு அங்கே வரைக்குமே நடந்து போகலாம். நடந்து போயிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. ப்ளூ பீச் ஐலண்ட் மாதிரி இங்கே வந்துட்டு குட்டி குட்டி தீவுகள் இருக்குது. சில தீவுகளில் வந்து பார்த்திங்கன்னா இந்த டிஜே பார்ட்டி, அந்த நைட் லைஃப் அந்த மாதிரியெல்லாம் நடக்கும். ஸோ அதில் இன்ட்ரெஸ்ட் உள்ளாக்களுமே இந்த மிரிசாக்கு வந்து கொள்வினம். நீட்டுக்கு அப்படியே வளைஞ்சிருக்கிற ஒரு குடாமாய் தான். இதுக்குள்ளேயுமே சர்ஃபிங் பழகினம் பாருங்க. இந்தியாவிலேயும் வந்துட்டு அந்த சர்ஃபிங் பழகிறதுக்கு இந்த சின்ன சர்ஃப் போட் மாதிரி வச்சிருக்கணும். ஸோ அதில் சர்ஃபிங் பழகி கொண்டிருக்கணும். சுற்றுலா பயணிகள் வராயினும் வரமாட்டினும் நினச்சி பார்த்தனாங்கள உள்ளுக்கு கொஞ்சம் பேர் வந்து தான் இருக்கணும். இந்த சீசனை தெரியாமல் வருவிருந்தானே இலங்கைக்கு. ஏன்னா மற்றது வந்துட்டு இப்போ வீசா வந்து ஃப்ரீ பண்ணி விட்டுருக்கணும். 40 நாடுகளுக்கு வந்துட்டு இலங்கைக்குள்ளே வாரதுக்கு 40 நாட்டுக்காரருக்கு வந்துட்டு வீசா வந்து ஃப்ரீ பண்ணி விட்டுருக்கணும். ஸோ அதால் இந்த வீசா ஃப்ரீயாக யூஸ் பண்ணி வாரத்துக்கு கனவேர் வந்துட்டு ட்ரை பண்ணுவினம். ஸோ அப்படி வந்தாக்கள் இங்கே கனவேர் நிற்கணும். அலையை மட்டும் பாருங்கப்பா. இங்கே சரி, இப்போ நாங்கள் கடைசியாக குளிப்போம்னு சொல்லி முடிவெடுத்து கடலுக்குள்ளே இறங்கிட்டோம். அலை வந்து பயங்கரமாக இருக்குது, மொக்குத்தனமாக அலை வருது. என்னன்னா இது பயங்கர போஸா வருது அந்த இடத்துல. இல்லை அலை பார்ப்போம் இல்லாததான். இங்க பாருங்க, அலை இழுக்குது, நல்லா இருக்கு, பயங்கர போசா வருது. டக்கன் இடை கிடைக்கெல்லாம் தாழுது, சில இடத்து உயரமா இருக்கு.
கொழும்பு எவ்வளோ கிலோமீட்டர்?
120 130 கிலோ. ஆ
வெள்ளக்காரர் கொஞ்சம் பேர் நின்று குளிச்சு வந்தீங்கன்னா ஓ ஷிட், அவ்வளோ அலையா வந்து அடிக்குது. அலை அடிக்கிற அடியில் ஸ்லோவாக இருக்கு. வெள்ள சீசன் இல்லாட்டியும் வந்து வெள்ளைக்காரர் இந்த இடத்துல நிற்கணும்.
ஓகே, இப்போ கொஞ்ச நேரம் இதில் குளிச்சு கொண்டு நின்றாங்க. அங்காளி பக்கத்தில் அலை வந்து பார்த்தீங்கன்னா சரியான சைட்டில் இருந்தாலுமே அப்படி எங்களை தள்ளி கொண்டு போகுது. அவ்வளோத்துக்கு அலை வந்து போகுது. ஒவ்வொரு அலைக்குலையும் ஜம்மணி ஜம்மணி விளையாட நல்லா இருக்கு. ஆனால் கொஞ்ச தூரமே நடக்க இல்லாமல் இருக்கு. நடக்கவே பயங்கர கஷ்டமா இருக்கு. அடிச்சு நோவுது. அதில் வேறங்க ஒரு படகு கொண்டு வந்து நிற்குது. அந்த படகு வந்துட்டு அங்கால நிற்கிது. ஏன்னா அலை உற்பத்தி ஆகிறது வந்துட்டு கடற்கரை சைட்டில் தான் இருக்கு. ஸோ அந்த எல்லைக்கு அங்கால தான் நிற்குது. எரியுது. அதுல எல்லாம் சின்ன சர்ஃப் போட் வச்சிருக்கிறேன். அது சர்ஃப் போட்டுன்னே சொல்ல முடியாது, அந்த சறுக்கிட்டு போகிறதுக்கு ஏற்ற மாதிரி. இந்தா ஓ அங்கே வரைக்கும் போயிட்டார். மற்றது மண்ணும் சேர்த்து அடிச்சு கொண்டு வருது. அதில் பார்த்தீங்கன்னா தெரியும் சேத்து தண்ணி மாதிரி வருது. சரி ஓகே, இப்போ இதில் நாங்கள் குளிச்சுட்டு வந்த நாங்கள் இந்த பீச்சில் வந்துட்டு நல்ல தண்ணியில் குளிக்கிறதுக்கு எந்த இடமுமே இல்லை. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேம்ப் போட்டு இருக்குது. அந்த கேம்புக்கு முன்னால் வெளியில் வந்துட்டு ஒரு ஷவர் இருக்குது. ஆனால் மேலே லைஃப் கார்டு எல்லாம் இருக்கணும். ஏனோ தெரியலை இந்த இடத்துல வந்துட்டு குளிக்க விடையில. இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் ஷவர் வந்துட்டு இதில் இருக்குது. ஸோ அங்கால வந்துட்டு இதில் வெளியில தான் இருக்குது. இந்த இதுக்கு இஞ்சால வந்துட்டு மூடிட்டார். ஸோ இதெல்லாம் ஷவர், குளிக்கிறதுக்கு எந்த இடமுமே இல்லை. ஸோ நாங்கள் வந்துட்டு மேலேயும் கேட்டு நாங்கள் கேட்ட இடத்துலையும் குளிக்க விடையில வந்து காலால் அந்த டெப்பை வந்து மூடிட்டு அப்படியே போயிட்டார். ஸோ எங்களுக்கு வேறு ஆப்ஷனுமே இல்லை. சில சில இடங்களில் இப்படியான விஷயங்கள் வந்துட்டு நடக்குமே நடக்குதுன்னு தெரியலை. இதில் குளிக்கிறதால அவைக்கு எந்த நட்டமுமே இல்லை. சோப் போட வேணாம்னு சொல்லி ஓகேன்னு சொன்னாங்க. ஸோ குளிக்க விடையில நாங்கள் இதில் இருந்துட்டு போக போகிறோம். ஸோ இங்கால வந்து குளிக்கிறதுக்கெல்லாம் பேமெண்ட் கட்டுறதா இருந்தால் கூட ஓகே நாங்கள் கேட்டாங்க. ஆனால் காலால் அடிச்சுட்டு ஒரு மாதிரி சொல்லிட்டு போயிட்டார். சரி, இதை நாங்கள் அப்படியே வெளிக்கிடுவோம். நாங்கள் வந்து உண்மையிலேயே கிட்டத்தட்ட ஒரு கணக்கு இடத்த கேட்டுட்டோம். இதில் வர்ற லைனுக்கு இருக்கிற ஹோட்டல்ஸ்லேருந்து எல்லா இடத்துலையுமே கேட்டுட்டோம். கேட்ட இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் காசும் தாரோம், ஒரு கொஞ்ச நேரம் ஷவர் யூஸ் பண்ண விடுங்கன்னு சொல்லி கேட்டுட்டோம். ஆனால் யாருமே தர்றதுக்கு ரெடி இல்லை. ஏன் இப்படி செய்யணும்னு தெரியலை. மேபி இப்போ ஓனர் தான் கேட்டு நாங்கள் இப்போ வந்துட்டு கீழே வேலை செய்கிறாக்கள் ஒருத்தர்ட்டையும் கேட்கல. ஆனால் வெள்ளைக்காரர் வந்துட்டு அதில் போயிட்டு ஷவரில் குளிக்கிறதுக்கெல்லாம் விட்டவ. எங்களை வந்து ஷவரில் நாங்கள் காசு கொடுத்தாலும் சரி விடுறாங்க இல்லை.
என்ன
மக்களை எப்படி சொன்னால் நீங்களும் பயப்படுவீங்க.
இல்லை நடக்கிறத சொல்லணும்.
ஒன்றும் இல்லை. ஓ, நடக்கிறது இது என்னென்னா ரூம் எடுத்தீங்கன்னா சரி, ரூம் காசு இருந்தால் உங்களை வந்து ராஜாவாக மதிப்பிடும்.
ஓ, ரூம் எடுத்தா சரி, என்னவும் செய்யலாம், ராஜா மாதிரி தண்டுவாங்க. இல்லாட்டி ஷவருக்கு தனியாக பே பண்ணுறோம்டா மரியாதை இல்லை. ஆனால் இந்த இவ்வளோ காலமாக நாங்கள் இலங்கையில் எல்லா கோஸ்டல் சைட்டுக்கும் வந்து நாங்கள் இங்கே தான் வந்துட்டு பீச் சைட்டில் சரியான ஒரு பப்ளிக் ஷவர் எதுவுமே இல்லை, பப்ளிக் வாஷ்ரூமும் இல்லை. இதுதான் பிரச்சனைன்னு சொல்லி வெளிநாட்டில் இருந்துட்டு வாராக்கள் புலம்பெயர் தமிழர்கள் எல்லாருமே எங்களுக்கும் சொன்ன விஷயங்கள். ஸோ இதை வந்துட்டு செஞ்சால் தான் நல்ல, அப்படி இல்லைன்னு சொன்னால் கஷ்டம். இப்போ நாங்கள் ஒட்ட ஒட்ட எப்படி போகிறது, அதுதான் சிக்கல். ஸோ Mirrisa மக்களே, நீங்கள் நான் சொல்கிறத நினச்சி கோவிக்க வேண்டாம். இந்த ஊர் மக்கள் நான் சொல்லிக்கிறத நினச்சி கோவிப்பீங்க. இங்கே வந்துட்டு பார்த்தீங்கன்னா தெரியும், இதில் மேலே ஒரு வெளிநாட்டு ஒரு ஆள் இருக்கார். ஸோ அவருண்டு தான் இது ஹோட்டலாம். ஸோ இங்கே வந்துட்டு எங்களை குளிக்கிறதுக்கு அலோவ் பண்ணியிருக்கிறார். நாங்கள் இதில் இருந்துட்டு இங்கே வரும் வரைக்கும் ஒரு 4-5 இடத்துல ஒரு இடமா தட்டி தட்டி நாங்கள் காசு தாரம் எங்களை குளிக்க விடுங்க சொல்லி கேட்டுனாங்களே. இந்த ஒட்ட ஒட்ட போகலாது, காலெல்லாம் மண், உப்பு தண்ணியில் குளித்தா எப்படி இருக்குமென்று தெரியும் தானே. ஆனால் வந்துட்டு யாருமே எங்களுக்கு உதவி செய்யலை. இங்கே இருக்கிறவர் நீங்கள் காசே கொடுக்க வேணாம், நீங்கள் குளிங்கன்னு சொல்லி சொன்னவர் போயிட்டார் உள்ளுக்கு. எவ்வளோ தூரம் ட்ரை பண்ணிட்டேன் வேண்டா, எங்கட ஆக்களே எங்களுக்கு சப்போர்ட் பண்ணல. ஆனால் இதில் வெளிநாட்டு பயணி அவருடைய ஹோட்டல் இதில் ஷவர் இருக்குது, நாங்கள் காசு தாரம் குளிக்க வர்றீங்களான்னு கேட்டாங்க. ஒன்றுமே தர வேணாம், நீங்கள் அதில் போயிட்டு குளிச்சுட்டு வாங்கன்னு சொல்லிட்டு விட்டவர். அதில் ஷவர் இருக்குது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா கடைசியாக வந்துட்டு மிரிசாக்கு வந்தீங்கன்னு சொன்னால் கட்டாயமாக இங்கே வாங்க. ஏன்னா இங்கே வந்து பீச் ரெஸ்டாரண்ட்னு சொல்லி இதில் போட்டிருக்கு தானே. ஸோ இந்த இடத்துல தான் எங்களுக்கு வந்துட்டு உள்ளே அலோவ் பண்ணவர். அவர் வந்து ஆஸ்திரேலியாவை சேர்ந்த ஒரு ஆள். பயங்கரமாக கனக்க விஷயங்கள் காய்ச்சவர், காய்ச்சிட்டு இப்போ தான் போனவர். ஸோ இப்படியான ஆட்களை ப்ரொமோட் பண்ணுறதுல எந்த பிரச்சனையுமே இல்லை. இப்படியான ஆட்களை தான் நாங்களுமே காட்டணும், இப்படியான இடங்களுக்கு தான் நீங்களும் வரணும். அப்போ தான் உங்களோட பயணமும் வந்துட்டு முகம் சுளிக்காமல் தடப்படாமல் போகும். ஸோ இவர் தான் வந்துட்டு எங்களுக்கு ஹெல்ப் பண்ணினால் வந்துட்டு வேனை பார்க்குறாரு.
You're welcome to come back anytime, though.
Sorry?
You are welcome to come back anytime.
Yeah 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 thank you so much.
Yeah.
எப்போ வேணுமென்னாலும் வரட்டுமா?
You want a shower? No problem.
What's your name?
Paul.
Paul, nice to meet you.
Yeah. Mirissa Beach House.
Ah okay. So beach house, Mirissa beach ஹவுஸ்ன்னு சொல்லி இவற்ற இடம் தான்.
We will stay 3 days. Galle side.
Yeah, you use the shower, no problem.
Okay, thank you.
I'll see you after.
Shower எப்பயுமே யூஸ் பண்ணட்டாம்.
அப்ப நாளைக்கு மருந்து நான் குளிக்க போறேன்.
ஆனால் எப்படியானாலும் காண்றது கஷ்டம். ஆனால் அவற்றை மோத பார்த்துட்டு தான் நாங்கள் யோசிச்சோம் இவர் எப்படா விட போகிறாருன்னு சொல்லி. Mirissa beach house Sri Lanka. So இவர் வந்துட்டு ஆஸ்திரேலியா மெல்போர்னை சேர்ந்தவர். இங்கே வந்துட்டு ஒரு மேனேஜிங் டைரக்டர் மாதிரி இருக்கிறார். ஸோ அவருக்கு கொடுத்த இடம் தான் இது. சில பேர் வந்துட்டு இப்படியான இடங்கள் வேறு வேறு நாடுகளுக்கு வந்துட்டு அங்கே மெஷினரி வாழ்க்கை தானே. ஸோ அந்த மெஷினரி வாழ்க்கை வேணாம்னு சொல்லிட்டு இங்கே வந்துட்டு இப்படி திருப்பினர்.